யாரு? தலையூர் தம்பியா? செல்லாத்தா கவுண்டர் வியப்பு நிறைந்த வினாவை எழுப்பிய அதே சமயத்துல மணியங்குறிச்சியில தனக்கு ஏற்பட்ட அவமானத்தை எண்ணியவரா தலை குனிஞ்சு நின்னாரு. தேக்கு மர தேகம், தேளின் கொடுக்கு போன்ற மீசை, தீட்டிய வாளின் ஒளி உமிழும் கண்கள், உயரமான தோற்றம், உயர்ந்த நவரத்தினங்கள் பதிக்கப்பட்ட பட்டுத் துணியாலான தலைப்பாகை போன்ற மகுடம், 20 அல்லது 25 வயது மட்டுமே மதிக்கத்தகுந்த இளமை துடிப்பு. இத்தனைக்கும் இடையே எதையும் நிதானத்தன்மையோடு ஆராய்ந்து சிந்தித்து முடிவெடுக்கக்கூடிய உள்ளம் படைத்தவன் என்பதற்கான முகபாவம். இவ்வளவுக்கும் சொந்தக்காரனான மேநாட்டு சிற்றரசன் தலையூர்காளி மெதுவா தன்னுடைய கையை செல்லாத்தா கவுண்டருடைய தோல்ல வச்சு, பெண் கொடுக்கும் சம்பந்தியையே பிணமாக்க துணியும் அளவுக்கு அப்படி என்ன நடந்துவிட்டது அப்படின்னு கேட்டான். பஞ்சு போன்ற மிருதுவான நெஞ்சம் படைத்த நெல்லியங்கோடனையே தன்னுடைய வஞ்சக மூளையுடைய பலத்தால வளநாட்டை விட்டே துரத்திவிட்ட செல்லாத்தா கவுண்டர் தலையூர் காளிய இந்த சூழ்நிலையில முழுமையா தன் பக்கமா இழுத்துக்கிட்டு மலை கொழுந்தா கவுண்டரை மிரட்டி பணிய வைக்கிறதுக்காக வடி கட்டிய பொய்ய வாரி இறைக்க தொடங்கினாரு. மேநாட்டு சிற்றரசர் தலையூர் காளிக்கு அழைப்பு அனுப்பியுள்ளேன், அவரும் மணவிழாவுக்கு வருகிறார் என்று சொன்னேன். உடனே மணியங்குறிச்சியார் மலைக்கும் மடுவுக்கும் குதிக்க ஆரம்பித்து விட்டார். யாரை கேட்டுக்கொண்டு அழைப்பு அனுப்பினீர் என்று ஆத்திரப்பட்டார். என் இனிய நண்பர், அவரை என் மகன் திருமணத்துக்கு அழைக்க எவரையும் கேட்க தேவையில்லையே என்றேன். தலையூர் காளி திருமணத்துக்கு வருவதாக இருந்தால் என் மகள் தாமரையை மாந்தியப்பனுக்கு மணமுடிக்க இயலாது. இப்பொழுதே எல்லோரும் திரும்பி போய்விடலாம் என்று கேவலமாக பேசிவிட்டார். தலையூர் தம்பி, என்னை இவர் இழித்து பேசியிருந்தாலும் பரவாயில்லை. வளநாட்டுக்கு உற்ற நண்பராக திகழும் மேநாட்டு சிற்றரசரையல்லவா என் முன்னால் தாழ்த்தி பேசிவிட்டார். பிறகு இவர் தலை இருக்கலாமா? அதனால்தான் வாளை வீசினேன். உயிர் கெட்டி இவருக்கு, உங்கள் குறுக்கீட்டால் தப்பிவிட்டார் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் சொன்னார். செல்லாத்தா கவுண்டரோட இந்த பதில் செவியில விழுந்த மாத்திரமே தலையூர் காளி தன்னுடைய வாலிப மிடுக்கின் காரணமா துள்ளி குதிப்பான் அப்படின்னு அங்கிருந்த எல்லாரும் எதிர்பார்த்ததுக்கு மாறா அவன் ஓசைப்படாம நகைத்து கொண்டான். மணியங்குறிச்சி பெரிய காணியாளருக்கு நான் இந்த விழாவுக்கு வருவது சாதாரணமாகப்பட்டிருக்கலாம். நான் வருவதால் அவருடைய பெருமைக்கு இழுக்கு ஏற்படும் என்று கருதி இருக்கலாம். அல்லது என்னை போன்ற ஒரு சிற்றரசனை அழைப்பதால் இந்த ஊரில் தங்க வைக்கவோ வசதிகள் செய்து கொடுக்கவோ தன்னால் இயலாதே என்று அவர் கருதி இருக்கலாம். இப்படி ஒரு சிறிய விஷயத்தை தாங்கள் பூதாகாரப்படுத்தி கொண்டு மங்கள விழா நடைபெறுகிற இடத்தை அமங்கலமாக்கிட முன்வரலாமா அப்படின்னு தலையூர் காளி சொன்னான்.
தலையூர் காளியுடைய நிதானம் மிகுந்த இந்த பேச்சுல ராஜ கம்பீரம் முதலிடம் பெற்றிருந்துச்சு. சூதுவலை பின்னிவிட்டார் செல்லாத்தா கவுண்டர் அப்படிங்கிறத உணர்ந்து பதைத்து போன மலை கொழுந்தா கவுண்டர் தலையூர் காளிக்கிட்ட நெருங்கி வந்து நின்று, இதை நீங்கள் நம்புகிறீர்களா அப்படின்னு தழுதழுத்த குரல்ல கேட்டார். செல்லாத்தா கவுண்டர் எது சொன்னாலும் அதை நம்புவதையே என் ஜென்மம் எடுத்த பயனாக கருதக்கூடியவன் நான். அவருக்கு உம்மீது இவ்வளவு ஆத்திரம் ஏற்பட்டு கொடுவாளை வாங்கியிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் அவருக்கு என் மீதுள்ள அளவற்ற அன்பும் மரியாதையும் தான் என்பதை நான் அறிவேன் மணியங்குறிச்சியார் அவர்களே. ஆனால் ஒன்று, நீங்கள் என்னை அழைக்காதது பற்றியோ அல்லது ஏன் அழைத்தீர் என்று செல்லாத்தா கவுண்டரை கேட்டது பற்றியோ எனக்கு துளியும் வருத்தமில்லை, கோபமும் இல்லை. எனக்குள்ள மனசங்கடமெல்லாம் என்னை மையமாக வைத்து உங்களுக்குள் தகராறு ஏற்பட்டு அதனால் மாந்தியப்பன் தாமரை மணவிழாவே தடைப்பட்டு போகிறதே என்பதுதான் அப்படின்னு தலையூர் காளி சொன்னார். இப்படி அமைதியா விளக்கமளித்த தலையூர் காளியுடைய கரங்களை பற்றி கொண்டு மணியங்குறிச்சியார், நான் சொல்வதை கொஞ்சம் கேளுங்கள். நெல்லியங்கோடன் என் மருமகன் என்பது உங்களுக்கு தெரியும். தாமரை அவனுக்கு முறைப்பெண். திடீரென்று எங்கிருந்தோ வந்துவிட்டான். மணந்தால் அவனைத்தான் மணப்பேன் என்று என் மகள் பிடிவாதம் பிடிக்கிறாள். அதை சொல்லி சமாதானப்படுத்தவே செல்லாத்த கவுண்டரிடம் வந்தேன். அவர் தங்களிடம் கதையையே மாற்றி சொல்லுகிறார் அப்படின்னு உண்மையை எடுத்து சொன்னார். பொய்களாம் நெருஞ்சில் முட்கள் படர்ந்து கிடக்கும் மேடையில் உண்மையின் நடன அரங்கேற்றத்தை நடத்துவது இயலுமோ? அப்படி ஒன்று தப்பித்தவறி நடந்துவிடக் கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமாய் இருந்த செல்லாத்தா கவுண்டர் தூபமிடும் கலையிலும் தூண்டிவிடும் தொழிலிலும் தனக்கிருந்த பயிற்சியை அணுவும் பிசகாம பயன்படுத்தி கொண்டாரு. மணியங்குறிச்சியாரே, இப்பொழுதும் கேட்கிறேன், கடைசியாக கேட்கிறேன். எனது தோழரும் எனது வளநாட்டுக்கு வலிமை மிக்க துணைவருமான தலையூர் பெருமகன் காளியின் வருகையினால் நீர் மனத்தாங்கல் கொள்ளவில்லை, மாறாக மகிழ்ச்சியில் திளைத்திருக்கிறீர் என்பது உண்மையானால் நிச்சயிக்கப்பட்ட திருமணத்தை நிச்சயிக்கப்பட்டது போல நடத்துவதற்கு தயாராக இருக்கிறீரா அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் கேட்டார். இந்த கேள்விக்கு இல்லை இல்லை அரை கூவலுக்கு பதிலுரைக்க முடியாம மலை கொழுந்தா கவுண்டர் திணறினாரு. மலையொன்று மனித உருவெடுத்தாற் போன்று விளங்கிடும் மணியங்குறிச்சியுடைய பெரிய காணியாளர் தனது முகத்துல அடர்ந்து பரவியிருந்த மீசையை தடவிக்கொண்டே, அந்த முடிவு இப்போது என் கையில் இல்லை அப்படின்னு சொன்னப்ப கூனி குறுகுனாரு. முடிவெடுக்க துணிவும் தெம்பும் இல்லாத நீங்கள் முதலில் மணமகளின் விருப்பத்தை தெரிந்து கொள்ளாமலே இவ்வளவு பெரிய இடத்தில் பெண் கொடுக்க ஒப்புதல் தருவானேன்?
இப்போது ஏற்பட்டுள்ள நிலைமையை அப்படியே தலைகீழாக கற்பனை செய்து பாருங்கள். மாந்தியப்பனை தன் மணவாளனாக மனதில் நினைத்து கொண்டிருந்து விட்டு காலை திருமண விழாவுக்காக உங்கள் மகள் காத்திருக்கும் போது மாந்தியப்பன் தனது மனத்தை மாற்றிக்கொண்டு வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளப் போவதாக கூறிவிட்டால் உங்கள் உள்ளம் எப்படி கொதித்து போயிருக்கும்? அதனால் நீங்கள் என் வருகையின் காரணமாக ஆத்திரப்பட்டு அவசரப்பட்டு எடுத்த முடிவினை பரிசீலனை செய்யுங்கள். நான் வேண்டுமானால் இப்பொழுதே கூட உங்கள் கௌரவம் குறைந்து விடுமென்றால் வாழ்த்தாமலே கூட வாய்மூடி கிடந்து விடுகிறேன். என் பொருட்டு ஒரு நல்ல காரியத்தை கெடுத்து விடாதீர்கள் அப்படின்னு தலையூர் காளி மணியங்குறிச்சியார்கிட்ட சொன்னார். அப்படி சொல்லிட்டு இருக்கிறப்ப, ஐயோ என்ன இது அநியாயம்! எனக்காக நீங்கள் இவ்வளவு இறங்கி போய் முறையீடு செய்வதா? வேண்டவே வேண்டாம். இனி இந்த வீட்டில் சம்பந்தம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. தலையூர் தம்பி, இந்த திடீர் முடிவில் ஏதோ ஒரு பயங்கர சூழ்ச்சி மறைந்து கிடக்கிறது என்பது மட்டும் நிச்சயமான உண்மை. அது போக போக தெரியும். அதை பிறகு தங்களிடம் சொல்லத்தான் போகிறேன். இல்லாவிட்டால் உங்களையே எதிர்க்கிற தைரியத்தை இந்த மணியங்குறிச்சி மலை கொழுந்தா கவுண்டர் பெற்றிருக்க மாட்டார் அப்படின்னு செல்லாத்தா கவுண்டர் தலையூர் காளியுடைய தோலை பிடிச்சு குலுக்கி கொண்டு சொன்ன உடனே அதுவரையில குமுறிக் கொண்டிருந்த எரிமலை வெடித்து விட்டது மாதிரி மாந்தியப்பன் வெகுண்டெழுந்து சீருனா. இவ்வளவு தொலைவு ஆகிவிட்ட பிறகு இனி இந்த வீட்டில் நின்று கொண்டிருப்பது கூட நம்முடைய பெருமைக்கு இழுக்கு. தலையூர் சிற்றரசுக்கு ஒரு கடுகளவு எதிர்ப்பு காட்டப்பட்டாலும் அந்த எதிரியை சம்பந்தியாக ஏற்றுக்கொள்வதற்கு எனது இருதயம் இடம் தராது. மணியங்குறிச்சியாரின் பெண் என்ன பெரிய ரம்பை ஊர்வசியாகவே இருந்தாலும் இனி அவளே வந்து என் காலில் விழுந்தாலும் நான் அவளை என்னுடைய மனைவியாக வரிக்க மாட்டேன். ஆனால் ஒன்று, இன்று ஏற்பட்ட இந்த அவமானத்துக்கு மணியங்குறிச்சி வெகு விரைவில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். இதன் பயனை வெகு விரைவில் பயங்கரமாக அனுபவிக்க வேண்டியிருக்கும் அப்படின்னு படபடத்து கொண்டே சொன்ன மாந்தியப்பன், வாருங்கள் அப்பா, வளநாடு திரும்பலாம் அப்படின்னு கர்ச்சனை செஞ்சா. விதியென ஒன்றிருக்கும் பொழுது அதை மாற்றி எழுதிடவும் முடியுமா அப்படின்னு விருந்து மண்டபத்துடைய மேற்கூரைய அண்ணாந்து பார்த்தவாறு முணுமுணுத்த தலையூர் காளி செல்லாத்தா கவுண்டர்கிட்ட விடை பெற்றுக்கொண்டு புறப்படுறதுக்கு முன்னாடி சற்று கேலியான தோரணையில மனத்துல உள்ள புழுக்கத்துடைய சாயலை சிறிதளவு வெளிப்படுத்துற வகையில மணியங்குறிச்சியார நோக்கி, இவ்வளவு நேரம் உங்கள் ஊரில் நான் தங்கியிருந்ததை பொறுத்து கொண்டதற்கு நன்றி அப்படின்னு சொன்னான். மாந்தியப்பனை தழுவியவாறே, நீ எடுத்துள்ள முடிவு தவிர்க்க முடியாத முடிவு, வரவேற்கிறேன். வேறு வழி இல்லை. உறவினர்களோடு உடனே திரும்புவதற்கான ஏற்பாடுகளை செய்க. காலையில் சுபகாரியம் நடக்கப் போகிற வீடு, அதனால் அசம்பாவிதம் எதுவுமின்றி அமைதியாக நடந்து கொள்ள வேண்டும். இது வளநாட்டோடு நட்பு கொண்டுள்ள மேநாட்டு கோரிக்கை. என்ன சரிதானா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வெளியேறுனா காளி.
செல்லாத்த கவுண்டரோடு விருந்தினர் மாளிகையில தங்கியிருந்தோர் அனைவருமே பயணத்துக்கு தயாரானாங்க. பயணத்துக்கு தயாரான சலசலப்பிலும் அவங்க ஒருத்தரோடு ஒருத்தர் மணியங்குறிச்சியாரை பத்தி கேலியாகவும் கிண்டலாகவும் எதிர்ப்பு குரலிலும் ஏகடிய தொனியிலும் பேசிக்கொண்டது எதுவும் அங்க அசைவற்று நின்று கொண்டிருந்த மலை கொழுந்தா கவுண்டருடைய காதுகள்ல தெளிவா விழல. விடியறதுக்குள்ள வடநாட்டுக்காரர்கள் எல்லோரும் மணியங்குறிச்சியை விட்டு புறப்பட்டு போயிட்டாங்க. சூரிய உதயத்துக்கு முன்னாடியே இந்த செய்தி அந்த பகுதி முழுவதும் பரவிருச்சு. வைகறை பொழுதுல இந்த விவரங்கள் அனைத்தையும் தெரிந்து கொண்ட சின்னமலை கொழுந்து தன்னுடைய தந்தை கிட்ட போய் தாமரையுடைய இஷ்டப்படி நடந்து கொண்டதால ஏற்பட போகிற விளைவுகள் ரொம்ப விபரீதமா இருக்குன்னு எச்சரித்தான். போயும் போயும் ஒரு பைத்தியக்காரனை போய் கட்டிக்கொண்டு நீ அழியப் போவதும் இல்லாமல் மணியங்குறிச்சியின் எதிர்காலத்தையும் இருளாக்கி விட்டாய் அப்படின்னு தங்கை தாமரை கிட்ட அனல கொட்டுனான். சீற்றம் தணியாதவனா அங்கேயும் இங்கேயும் அலைந்து கொண்டிருந்த சின்னமலை கொழுந்துக்கு எந்த பதிலும் சொல்லாமலே தாயும் தந்தையும் திருமண வேலைகள்ல ஈடுபட்டிருந்தாங்க. தந்தையுடைய முகத்துல மகிழ்ச்சியுடைய அடையாளமே இல்லை. தாயோட முகம் மகளுடைய மணவிழாவை எண்ணி பூரித்து போயிருந்தது அப்படின்னாலும் வைடூரிய கல்ல ஓடுற ஒரு கோடு மாதிரி ஏதோ ஒரு உணர்வு நெஞ்சில அசைந்தாடுவது அந்த முகத்துல தெரியத்தான் செஞ்சுது. என்ன ஆனாலும் சரி, எண்ணியபடி அத்தான் நெல்லியங்கோடனையே மணக்கப் போகிறோம் அப்படிங்கிறதுல ஏற்பட்ட புலகாங்கிதத்துல தாமரை நாச்சியார் தன் புனல்ல மலர்ந்து விரிந்த தாமரையுடைய முகமுடையவளாகவே காட்சி கொடுத்தா. நெல்லியங்கோடனோட முகம் மல்லிகை மொட்டு போல குவிந்து சோகமாக இருந்தாலும் அந்த மொட்டுக்குள்ள இருக்கிற மனம் போல இருதயத்துல இன்பம் நிறைந்திருந்துச்சு. மணவிழாவில் ஏற்பட்ட திடீர் மாற்றத்தை சோழன் தோட்டி கொங்கு பெருமக்களுடைய வழக்கப்படி குப்பாரி கொட்டி முழு பொழுது விடியறதுக்குள்ளாக முடிந்த வரையில எல்லா பகுதிகளுக்கும் தெரிவித்தப்ப மக்கள் கூட்டம் கூடி அங்கங்க இந்த திருமணத்தை பத்தியே கருத்து பரிமாற்றங்கள் செஞ்சுக்கிறதுல மெத்த பரபரப்பை காட்டுனாங்க. குப்பாரி கொட்டி அறிவிப்பதில் சோழன் தோட்டிக்கு ஒரு தனி உற்சாகம். காரணம், சோழன் தோட்டியுடைய யோசனைப்படிதான் நெல்லியங்கோடன் மணியங்குறிச்சிக்குள்ள மாறு வேடத்துல நுழைய முடிஞ்சுது. தன்னுடைய மனசுக்கு உகந்தவளை மணக்கவும் ஏற்பாடுகள் நடந்துச்சு. அதனால சோழன் தோட்டி புது கலையோடு சோர்வகற்றி பம்பரம் போல சுழன்றப்ப எவ்வளவு விசுவாசமிக்க ஒரு நெஞ்சம் அப்படின்னு நெல்லியங்கோடன் ஆனந்த பெருமூச்சு விட்டுக்கொண்டான். கொங்கு பெருமக்களோட மனவிழாவானது கம்பர் பாடியதா சொல்லப்படுற மங்கள வாழ்த்து முறைப்படி நடைபெறுவதற்கு ஏற்ற வகையில மணமகன் வீட்டார், மணமகள் வீட்டார், அவங்களோட உறவினர்னு பலர் இருந்திட வேண்டியது அவசியம்னாலும் இப்ப இந்த திருமணத்துல சோழன் தோட்டியே மணமகன் வீட்டார் சார்பில் செயல்பட்டு மணமகனுக்கு உரிய மணவிழா சடங்குகள்ல பங்கு பெற உறவினர்களை திரட்ட வேண்டியதா ஆயிடுச்சு.
வளநாட்டிலிருந்து திருமணத்துக்கு வந்திருந்தவங்கள பெரும் பகுதியினர் செல்லாத்தா கவுண்டர் புறப்பட்ட உடனேயே அவர் கூட சேர்ந்து கிளம்பிட்டாங்கன்னாலும் நெல்லியங்கோடனுக்கு நெருங்கிய உறவினர்கள் சிலர், அண்ணன் தம்பி முறையுடையோர், அக்காள் தங்கை முறையுடையோர், இப்படி பல்வேறு உறவு முறையுடையோர் ஒரு அனுதாபத்தின் அடிப்படையில பாவம் ஆதிக்கம் செலுத்தி வாழ்ந்த குடும்பத்து பிள்ளையாண்டான், அவனுடைய அப்பா கோலாத்தா கவுண்டரோ அம்மை பவளாத்தாளோ இருந்திருந்தால் எவ்வளவு சிறப்பாக இந்த திருமணம் நடந்திருக்கும் அப்படின்னு ஆதங்கப்பட்டவர்களா மணியங்குறிச்சியில தங்கி இருந்தாங்க. அவங்கள அணுகி ஒப்புதல் பெற்று மங்கள விழா சடங்குகள்ல பங்கு பெற வைக்கிறதுக்கு சோழன் தோட்டி அந்த அவசர நேரத்துல எடுத்துக்கொண்ட முயற்சிகளை பங்கு பெற சம்மதித்த உறவினர்களே பாராட்ட தவறல. எப்படியோ குறித்த நேரத்துல மணவிழா நிகழ்ச்சிகள் களை கட்ட தொடங்கிருச்சு. இரு வீட்டை சார்ந்த உறவினர்களும் பந்தல்ல கூடியவுடன் முதல் சீர்னு சொல்லப்படுற முகூர்த்த கால் நடப்பட்டுச்சு. மஞ்சள்ல நனைக்கப்பட்ட துணியில நவ தானியங்களை முடிந்து அரச மரக்கிளை ஒன்றால அமைந்த முகூர்த்த காலில் கட்டி அருமைக்காரர் பால் வார்த்து அதற்குரிய பூசைகளை நிறைவேற்றி வச்சாரு. மணமகன் நெல்லியங்கோடனை மணவரையில அமர்த்தி பிரம்மச்சரிய விரதம் கழிக்கப்பட்டுச்சு. வெற்றிலை கட்டுதல்ங்கிற முறைப்படி வெற்றிலை, பாக்கு, தேங்காய், வாழைப்பழம், கண்ணாடி, சீப்பு, விரலி மஞ்சள், எலுமிச்சம்பழம், பூ, சந்தனம், கூரை சேலை, ரவிக்கை துணி இதையெல்லாம் ஒரு வேட்டியில மூட்டையா கட்டி அதுக்கு அருமைக்காரர் பூசை செஞ்சு அதுக்கப்புறமா அதை மேலதாளத்தோடு பிள்ளையார் கோயிலுக்கு எடுத்துட்டு போய் அங்கிருந்து கொண்டு வந்து மணவரையில வச்சு அதுக்கு நீர் சுற்றி அவிழ்த்து மணப்பெண் தாமரை நாச்சிக்கு கொடுக்க செஞ்சு அவளும் முறைப்படி அந்த வெற்றிலை கூரை சேலையை அணிந்து பெரியவர்கள் மூவரை வணங்கி எழுந்தா. மணமகன் நெல்லியங்கோடனை ஒரு முக்காலியின் மீது உட்கார வச்சு செஞ்சோற்றை சுத்தி போட்டு தண்ணீர் வார்த்து திருஷ்டி பரிகாரம் செய்யப்பட்டுச்சு. கணுவே இல்லாத விரலி மஞ்சளை மஞ்சள் தடவை பெற்ற நூலில் கட்டி அதுக்கு தூப தீபம் காட்டி அருமை பெரியோர்னு சொல்லப்படுற அருமைக்காரர் மணமக்கள் இருவருடைய வலது கரங்களிலும் கட்டிவிட்டார். சுற்றத்தார் சூழ்ந்து வர மணமகன் குதிரை மீது அமர்த்தப்பட்டு மேளதாளங்கள் முழங்கிட பிள்ளையார் கோயிலுக்கு சென்று தேங்காய் உடைத்து வணங்கி வந்தான். பெண் வீட்டார் நாட்டார் சபைன்னு சொல்லப்படுற கொங்கு பெருமக்கள் கூடியிருக்கிற இடத்துக்கு வந்து வாருங்கள் எல்லோரும் அப்படின்னு முறைப்படி அழைத்திடுற சடங்கும் இனிதான் நிறைவேறுச்சு. மணமகளுக்கு மாமன் முறையுள்ளோர் அனைவரையும் அழைத்து புதுவேட்டி வழங்கி சந்தனம் பூசி பால் பழம் அருந்துமாறு செய்யப்பட்டுச்சு. நிறை நாளி சுற்றப்பட்டு 5 செஞ்சோற்று அடைகளையும் அகற்றி மணமகளுக்கும் அருமைக்கார பெண்மணி திருஷ்டி கழித்து முடிச்சா. மணவரை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு. வாழை கமுகு மரங்கள் கட்டப்பட்ட மணவரையின் நடுவுல 2 கரகங்கள் வைக்கப்பட்டு அதுல ஒன்றுல நிறைய நெல்லும் இன்னொன்னுல நிறைய நீரும் நிரப்பப்பட்டுச்சு. கரகங்களுக்கு முன்னால மஞ்சள்ல பிள்ளையாரும் ஆயிரப்பெருந்திரியும் பூதக்கல சாதமும் வெற்றிலைப்பாக்கு மற்றும் அச்சு வெள்ள குவியலும் காட்சி கொடுத்துச்சு.
குதிரை மீது அமர்த்தி அழைத்து வரப்பெற்ற மணமகன் நெல்லியங்கோடன் மணவரைக்கு வந்து சேர்ந்ததும் மங்கள நான் சூட்டுற நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட்டுச்சு. குடிமகன்னு சொல்லப்படுவோன் கம்பர் மங்கள விழா வாழ்த்துங்கிற பாடலை அழுத்தமான குரல்ல சொற்சுத்தம் கெடாம பாடுனப்ப அந்த பந்தலை உணர்ச்சி மயமா இருந்துச்சு. முறைப்படி எல்லா சடங்குகளும் நடத்தப்பட வேணும் அப்படிங்கிற அக்கறையோடு பெருமாயி அம்மாளும் அந்த அம்மைக்கு துணையா மலை கொழுந்தா கவுண்டரும் ஈடுபட்டிருந்த போதிலும் அவசரத்துல ஒன்றிரண்டு வழக்கமான சடங்குகள் முன்னும் பின்னுமாகவே நடந்தேற வேண்டியிருந்துச்சு. அதுக்கு முக்கிய காரணம் திருமணத்துல ஏற்பட்ட திடீர் திருப்பந்தா அப்படிங்கிறத விழாக்கான வந்திருந்தோர் அனைவரும் உணர்ந்தே இருந்தாங்க. அருமைக்காரர் மணமகள் தாமரை நாச்சியை கிழக்கு முகமாகவும் அவளை நோக்கிய நிலையில மணமகன் நெல்லியங்கோடனை மேற்கு முகமாகவும் நிறுத்தி வச்சு மாலை மாற்றிக்கொள்ள செஞ்சாங்க. கங்கணம் அகற்றினதுக்கு அப்புறமா அருமை பெரியோர் கொடுத்த மங்கள நாண மிகுந்த பவ்யத்தோடு வாங்கி மங்கள ஒளி முழங்கிடும் பந்தல்ல தாமரை நாச்சியுடைய கழுத்துல நெல்லியங்கோடன் கட்டுனான். குடிமகன்னு சொல்லப்படுறவன் பாடத் தொடங்கிய மங்கள வாழ்த்து பாடல் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருந்துச்சு. மணமக்கள் மகிழ்ச்சியில திளைத்தவரா மலை கொழுந்தா கவுண்டரிடமும் பெருமாயி அம்மாளிடமும் காலில் விழுந்து வணங்கி வாழ்த்து பெற்றாங்க. பெருமாயி அம்மாளுடைய கன்னங்கள்ல ஆனந்த கண்ணீர் பெருக்கெடுத்தோடிக்கொண்டிருந்துச்சு. மலை கொழுந்தா கவுண்டருடைய உள்ளத்துல எத்தகைய எண்ண அலைகள் மோதுகின்றன அப்படிங்கிறத அறிவிக்க இயலாத ரசம் போன கண்ணாடியா அவருடைய முகம் தோற்றமளிச்சுது. தாய் தந்தையர் காலில் விழுந்து வணங்கிய தாமரையாள் தன் சகோதரனான சின்னமலை கொழுந்துடைய காலில் விழறதுக்கு அவனுக்கு பக்கத்துல போனப்ப அதுவரையில அரைகுறை மனத்தோடு அந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருந்த சின்னமலை கொழுந்து பல நூறு பேர் பந்து மித்திரர்கள் குழுமி இருக்கிற பந்தல்ல இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நினைச்சு பார்க்க இயலாதவனா ஆத்திரம் தொண்டைய அடைக்க, சீ அடங்காப்பிடாரி அப்படின்னு உரக்க கத்திவிட்டு புயலை போன்ற வேகத்துல வெளியேறினான். இனிய சூழல்ல இருந்த அந்த மன விழா பந்தல ஒரு பயங்கர சோகம் கப்பிக்கொண்டு விட்டது. சின்னமலை கொழுந்துவுடைய அந்த சீற்றம் எங்கு போய் முடியுமோ அப்படிங்கிற கவலையில பெருமாயி அம்மாள், பெரியகாண்டியம்மா நீதான் துணை அப்படின்னு வாய் விட்டு கதறிட்டான்.